அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாசி மாதத்தோட குபேர அமாவாசை அப்படின்னு நம்ம அழைக்கலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்துக்கு முந்தின நாள் நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவுகள் அன்றைய தினம் செய்வது அப்படிங்கிற மாதிரி நம்ம போடுவோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முதல் பதிவு இந்த பதிவு தான். ஒவ்வொரு மாதம் அமாவாசையுமே நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பது, அவர்களுக்கு படையல் போடுவது, பல வகையான தானங்கள் செய்வது, காலை நேரத்தில் முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது அவசியம். அதே போல் மாலை நேரத்தில் நம்முடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இவையெல்லாம் நம்ம அமாவாசை தினத்தில் செய்யலாம். இதை தவிர்த்து நம்முடைய வாழ்க்கை வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அனைத்து வகையான திருஷ்டி கழிப்பது அதை வந்து நாளைய தினம் நம்ம தாராளமாக செய்யலாம். பொதுவாகவே திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது வார நாட்களில் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் செய்வார்கள். ஸோ அந்த வகையில் பார்த்தோன்னா நாளைய தினம் நீங்கள் காலையில் முன்னோர்களுக்கான பித்ருக்களானக்கான வழிபாடுகள்லாம் செஞ்சுட்டு மாலை நேரத்தில் நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து பதிவுகளில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். யாருமே மறக்காமல் நம்மளுடைய சேனலை இதை மாதிரி முக்கியமான தினங்களில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அற்புதமான ஒரு வேர் வழிபாடு. ஒவ்வொரு மாதத்துலேயும் நான் இதை போடுவேன். அது வந்து என்ன வேர் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த அற்புதமான வேர், அதாவது குப்பை மேனி வேரை மற்ற மாத அமாவாசையில் நீங்கள் வந்து செய்தாலும் செய்யாவிட்டாலும் நாளைய தினம் நீங்கள் அவசியம் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைய தினம் குபேர நாளில் வியாழக்கிழமையில இந்த அமாவாசை வருது. அதனால இந்த வழிபாட்டை நாளைக்கு அவசியம் செய்யுங்க. ஏற்கனவே நாங்கள் செஞ்சுருக்கோமே, எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அது மாதம் மாதம் நல்ல நிலையில இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அல்லது ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் அந்த பழைய வேரை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு கசகசலாம் அப்படியே இருக்கலாம். புது வேரை மட்டும் நீங்கள் மஞ்சள் தடவி குங்குமம்லாம் வச்சு நீங்கள் அந்த பாக்ஸில் போட்டு வைக்கணும். நாளைக்கு அவசியம் இந்த வேரை நீங்க ஒரு இடத்துல வைத்தே தீரணுங்க. அது என்ன இடம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் வந்து நேத்தே இந்த செடியை வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இந்த வேர் வந்து நிழலில் காயணும் அப்படிங்கிறது நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் வந்து நேத்தோ அல்லது இன்னைக்கோ நம்ம பதிவை பார்க்கறதுக்கு முன்பே உங்கள் வீட்டில் எடுத்து வச்சிட்டீங்க அப்படிங்கிறத அவசியம் என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாமல் கூட இருக்கலாம். அமாவாசை அப்படின்னு நினச்சாலே உங்களுக்கு வந்து இந்த குப்பை மேனி வேர் தாந்திரிகம் அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். அதனால தான் இது நேற்றே எடுத்து வச்சதால இதெல்லாம் கொஞ்சம் வாடிடுச்சு.
யூஸ்வலாகவே உங்களுக்கு தெரியும், இதை வந்து நம்ம இரும்பு நகம்லாம் படாமல் தான் இதை நம்ம கட் பண்ணி எடுக்கணும். நம்ம மரம் அல்லது கல் இருக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம கட் பண்ணி இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த வேர் பகுதியை தான் நம்ம வந்து பயன்படுத்த போகிறோம். நாளைக்கு போயிட்டு பச்சையாக அந்த செடியை பிடுங்கி நம்ம செய்வது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அது நிழல்ல வந்து உலரணும், அதுக்கு நம்ம நேரம் கொடுக்கணும். பச்சை செடியை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்ம தாந்திரிகத்துக்கு பயன்படுத்த முடியாது. இது நிறைய பேருக்கு நல்ல பலன் கொடுத்துருக்குது, எனக்குமே நல்ல பலன் கொடுத்துருக்குது. ஆனால் நான் இதை வெளியில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, நீங்கள் யூடியூப்காக சொல்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாம் யோசிப்பாங்க. அதனால நீங்களே செஞ்சு பாருங்க. ஜஸ்ட் ஒரு வேர் தான் நம்ம எடுத்து நம்ம வீட்டில் வந்து ஒரு விஷயம் செய்ய போகிறோம். இதற்கு எந்த வித செலவும் கிடையாது. உங்கள் நம்பிக்கை மட்டும்தான் இதற்கு மூலதனம். அதனால நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக செஞ்சு பாருங்க. நான் இந்த தடவை ரெண்டு செடி எடுத்திருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம யூஸ்வலாக எப்பொழுதுமே வைப்போம் இல்லையா, நம்ம நான் இதை மாதிரி ஒரு பாட்டிலில் கசகசா போட்டு காசு வச்சு அதுக்கப்புறம் நான் போன மாதம் வைத்த வேர் இருக்குது, இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த வேரை நாளைக்கு நான் அப்புறப்படுத்திடுவேன், எடுத்து கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடுவேன். இந்த வேரை வந்து நான் நாளைக்கு புதுசாக மாலை நேரத்தில் செய்யுங்க, காலங்காத்தாலே செய்யாதீங்க. காலையில் நீங்கள் முன்னோர் வழிபாடு தான் செய்யணும். நிறைய பேர் நாங்கள் முன்னோர் வழிபாடு செய்யறது இல்லைன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு காகத்திற்கு காலையில் சாப்பிடும்போது ஒரு இட்லியோ அல்லது கொஞ்சம் சாதமோ புதுசாக செய்ததை நீங்கள் அதற்கு வைங்க, அதுவே போதும். சரிங்களா? அது அதை செஞ்சிங்கனாலே அது முன்னோர் வழிபாடுக்கு சமமாயிடும். பட் ஆனால் அப்படி முன்னோர் வழிபாடு நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தவறான கருத்து. அதை நீங்கள் மாற்றிக்கோங்க. ஜஸ்ட்டு உங்கள் முன்னோர் படத்திற்கு முன்பு ஒரு சாப்பாடு, அவருக்கு பிடித்த சாப்பாடு, தண்ணீர் அதெல்லாம் வைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது தான் ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு நல்லது. ஸோ இதற்கு ஒரு வேர், இன்னொரு வேர் நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தான் வந்து முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். யூஸ்வலாகவே இந்த குப்பை மேனி வேர் அப்படிங்கிறது அனைத்தையும் தன் வசப் பண்ணும், ஜனவசியம் பணவசியம் எல்லாத்தையுமே ஏற்படுத்தும். அதாவது குப்பையில் இருக்கிறவங்களை கூட கோபுரத்தில் போய் அமர வைக்கும், குபேர யோகத்தை கொட்டி கொடுக்கும், தகரத்தையும் தங்கமாக்கும். ஸோ அத்தகைய சக்திகள் இதற்கு இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து நாளைக்கு நீங்கள் அவசியம் எல்லாருமே செய்யுங்க. இப்போது அமாவாசை திதி எப்பையிலிருந்து எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு தான் ஆரம்பிக்குது. ஆரம்பித்து அடுத்த நாள் ஆறு பதினாலு மணி வரைக்கும் இது இருக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு பதினாலு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கு இரவு முழுவதும் அமாவாசை திதியானது இருக்குது. ஸோ இது நீங்கள் இரவு, இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த புது விஷயத்தை இரவு எட்டு டு ஒன்பது குரு ஹோரையில் ஒரு வேரை எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைக்க வேண்டிய இடம் இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பையில தான்.
குரு ஹோரையில் மஞ்சள் பையில சில்லற காசுகளை சேர்த்து வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறதையும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். அப்படி யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலையோ நாளைக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சள் நிற பை இருக்குது இல்லையா, அதில் வந்து நீங்கள் ஒரு வேரையும் அதோட சேர்த்து பதினோரு ரூபாயோ ஐம்பத்தொன்னோ நூற்றி ஒரு ரூபாயோ சேர்த்து நீங்கள் வையுங்க. இப்படி வைத்த அந்த பணமானது கோடி ரூபாயாக மாறக்கூட நல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. இப்போது நம்ம மஞ்சள் பையில் இதை மாதிரி தான் நான் சில்லற காசுகளை வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் பீரோவில் தான் வச்சுருப்பேன். பீரோ எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலை. குபேர மூலைனா எது? சவுத் வெஸ்ட்டு, தென் மேற்கு அந்த பகுதியில் தான் நம்ம மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். அங்கே தான் பீரோ இருக்கும். அந்த பீரோவில் நம்ம இந்த மஞ்சள் நிற பை வைப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது குருவுக்கு உகந்த நிறம். அந்த குருவுக்கு உகந்த அந்த குருஹோரை நேரத்தில் நீங்கள் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சில்லற காசை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கலாம் குருஹோரையில். இப்போது நாளைக்கு வந்து நம்ம யூஸ்வலாக எப்பொழுதும் போடுற மாதிரி கசகசாவோட ஒரு வேரை நீங்கள் வச்சாலும் இன்னொரு வேர் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் இந்த பை உள்ளார இந்த வேரை வச்சிடுங்க. எந்த நேரத்தில் வைக்கணும்? இரவு எட்டு டு ஒன்பது குரு ஹோரையில் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்பு என்ன செய்யணும்? உங்களுடைய பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு உங்களுடைய முன்னோர்களை நல்லா வேண்டிக்கோங்க. அத மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. குரு பகவானோட அருள் நமக்கு வேணும். நவகிரகங்கள்ல குரு அருள் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும், பசங்க நல்லா படிக்க முடியும், தொழில் முன்னேற்றம் வந்து இருக்கும். அதே மாதிரி தங்க நகைகள் நம்மிடம் அதிகம் சேரும். அதோட குபேரனோட அருளும் நமக்கு கட்டாயமாக வேணும். ஏன்னா குபேரர் மனசு வச்சா மட்டுமே இந்த வேரோட பவரும் ஒன்றா சேர்ந்து நம்ம வந்து வாழ்க்கையில தொட முடியாத உச்சத்தை நாம் அடையலாம். நம்முடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிவிலையுமே ஏதாவது ஒரு சின்ன விஷயமாவது உங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரி, உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றத்தை கொண்டு வர மாதிரி நிச்சயமாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் இன்னும் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. எல்லாருக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே பார்த்து பயனடையட்டும். இந்த விஷயத்தை நாளைக்கு எல்லாருமே செய்யணும். அதை மாதிரி செஞ்சாங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பண பிரச்சனை தான். ஸோ இதெல்லாம் செய்வதன் மூலம் நிச்சயமாக ஒரு சின்ன முன்னேற்றமாவது அவங்க லைஃப்ல இருக்கும், நான் நம்புறேன் அதை. ஸோ இதை வந்து நாளைக்கு நீங்கள் செய்யுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதை நீங்கள் வைக்கும்பொழுது ஓம் குபேராய நமக அப்படிங்கிறத மந்திரத்தை சொல்லுங்க. அதை மாதிரி கமெண்ட் செக்ஷன்லையும் எல்லாருமே குபேராய நமக அப்படிங்கிறத டைப் பண்ணுங்க. குபேரனோட அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கணும். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.